ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு கேட்டால், சண்டே அதுமா பீச்சுக்கு போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாட்டா சொல்லுங்கள். மாரு, எங்கே போகிறோம்? பீச்சுக்கு வந்துட்டோம். அவ்வளோவும் கூட்டமாக இருக்கிற மாதிரி தெரியல பீச்சில். பார்ப்போம். ஆச்சு, தண்ணி பார்த்தோன்னே அழுவுறியா? போகலாமா கடலுக்கு? ஒரு தண்ணி நனையலாமா? என்ன, அவர் தண்ணி பார்த்த உடனே ஒரே அழுகு அழுகுறாரு. எப்படி அடிக்குது பாரு அலை. மாரு, எங்க போறீங்க? இங்க பாருங்க. மாரு, எங்க எங்க போறீங்க? எங்க சாமி? மண்ணுல காலை விட்டு என்ன பண்றீங்க புள்ளையா? என்னாச்சு? காலை உள்ள போட்டு எடுத்தாச்சு. எடு எடு, காலை எடு. ஏ, எடுத்துட்டாரு, வெற்றிகரமா எடுத்துட்டாரு. எடுங்க எடுங்க, இன்னொரு காலை எடுங்க. 1 2, எடுக்க முடியல. கால் எடு. ஆ, உடையங்க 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 உடையங்க. ஆ, குட். ஆ, வாங்க வாங்க. ஃபோட்டோ எடுப்பாங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமாண்டில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ தான் கூட்டமே வருது பீச்சுக்கு. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். மாரு, பிடிச்சிருக்கா பீச்சில்? என்ன பிடிச்சிருக்கு? ஆ, என்ன எதுவும் சொல்ல மாட்டேறா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த சண்டே எப்படி போணுச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்டில். Okay, bye.